ஜெய் சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய். ஷிரடி புண்ணிய கஷேத்திரத்துல பாபா வாழக்கூடிய கட்டத்துல 23/8/1915 அதாவது வருஷத்துல நம்ம சென்னையில இருந்து ஒரு பஜனை கோஷ்டி போச்சு. வேற பஜனை கோஷ்டி, அதுக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்ல. இவர் வந்து பாத்தீங்கன்னா கோவிந்தசாமி ஆலியாஸ் என்ற பாவ் சுவாமி அப்படின்றது இவருடைய பெயர், சரிங்களா? இவர் வந்து ஷிரடி கஷேத்திரத்துக்கு 1915வது வருஷத்துல 23ஆம் தேதி போயிருக்கார், 8ஆம் மாசத்துல. அவர் போகும் பொழுது பாபாவுடைய அந்த பரிபூர்ணமான கிருபையை அவர் வந்து பெற்றார். மேற்கொண்டு அவருக்கு வந்து வேண்டிய உபகாரங்கள் எல்லாம் செய்தது, அதாவது தேவைகள் எல்லாம் தங்க வைக்கிறது, அவருக்கு ஆகாரம் கொடுக்கறது, அவர் ஒரு விருந்தாளியா பாத்துக்கிறதுல டாக்டர் பிள்ளைய பாபா நியமிச்சு வச்சார். சில நாட்கள் கடந்தது. அவர் பாபாவுடைய பூர்ணமான கிருபையை பெற்றார். அதற்கும் மேலான ஒரு விஷயத்தை பெற்றார். என்னங்கிறது சரியா விவரம் இல்லை. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, 3/9/1915 தேதி அன்னைக்கு அவருக்கு ஒரு விதமான கனவு வந்திருக்கு. அந்த கனவுல என்ன நடந்ததுன்ற அந்த கனவு விவரம் சரியா கிடைக்கல. ஆனா அன்னைக்கு ஒரு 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 உயர்ந்ததான ஸ்திதியில இருந்தபடி அவர் பாபா முன்னாடி அப்படி ஒரு பக்தி பரவசத்தோட தன்னையே அர்ப்பணிக்கிற மாதிரி பஜனை பண்ணியிருக்கார். அப்புறம் என்ன நினைச்சாருன்னு தெரியல, பாபா முன்னாடி எத்தகைய பாவத்தோட பக்தி ரீதியா அவர் அந்த பஜனை எல்லாம் கீர்த்தனை எல்லாம் பண்ணாரோ அதே பாவத்தோட அதே பக்தியோட அன்னை ராதாகிருஷ்ணமாயினுடைய ஷாலாவுல ராதாகிருஷ்ணமாய் அம்மாவுடைய முன்னாடி உட்கார்ந்து பாபா முன்னாடி எத்தகைய பாவம் இருந்ததோ அதே பாவத்தோட உட்கார்ந்து அப்படி பஜனை பண்ணாராம். சோ அவர் பஜனை பண்ணதனுடைய விளைவாக அன்னை ராதாகிருஷ்ணமாயி ஒரு குறிப்பு இருக்கு, தன் கைப்பட மராட்டில பாபாவுடைய வாழ்க்கையில பாபா இருந்த பொழுது நடந்த சில பல லீலைகளை அன்னை அவர்களே எழுதி அவர்கிட்ட கொடுத்ததாகவும், மேற்கொண்டு அவர் சாப்பிடறதுக்கு பர்ஃபி மிட்டாய் அம்மா கொடுத்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதையும் தாண்டி பாபா அவர் ஷிரடியை விட்டு போகும் பொழுது அவருக்கு ஒரு 2 ரூபாய் தட்சிணையும் நிறைய கை நிறைய உதியும் கொடுத்து அவருக்கு ஒரு பூர்ணமான ஆசீர்வாதம் தந்து அனுப்புனதா நிறைய தகவல்கள் கிடைச்சி. சோ அதுல இருந்து இதை எடுத்து சொல்லியிருக்கேன். வாஸ்தவத்துல அவர் என்ன பாவத்துல இருந்தார், எத்தகைய பக்தியோட இருந்தார்ன்றதை காட்டிலும் ஏதோ ஒரு விதமான அற்புதம் அவருடைய ஹிருதயத்துல அவருடைய கனவுல தெரிஞ்சிருக்கு. அது என்ன விவரம் தெரியல. ஆனா ஒத்தத்தரும் ஷிரடி போக அன்னைக்குதான் இல்லை, இன்றைய வரைக்கும் ஷிரடிக்கு போகக்கூடிய ஒத்தத்தரும் அது போன்ற அனுபவங்களை பெறுதுன்றது இயற்கையா குருவுடைய கிருப்பையா இருக்கு. ஓம் சாய்ராம்.